இப்போ ஒருத்தர் வந்திருக்கிறார். நேற்று கூட பார்த்தீங்களா, குல்லா போட்டுக்கினார், கஞ்சி குடிக்கிறார். ஏமா அந்த சிஏஏ சட்டம் வந்ததில்ல, அப்போ இவர் இந்த தமிழ்நாட்டிலே இல்லையா? அப்போ இங்கே தானே இருந்தார். முத்தலாக் சட்டம் வந்தது, அப்போ இங்கே தானே இருந்தார். சொல்லுங்க. அப்பெல்லாம் ஒன்றும் புடுங்கலை. இப்போ தொப்பி போட்டுன்னு கஞ்சா அடிப்பார், கஞ்சி குடிப்பாராம். உங்களை ஒரு கோழி குஞ்சு பொரிச்சா அந்த கோழியை கருடன் வந்தா அந்த ரக்கையில உட்காந்து கோழி காக்கும் இல்ல, பறக்க முடியாது கோழியால. ஆனா பருந்து வந்துடுச்சுன்னா பறக்கும் இல்ல கோழி. அது மாதிரி உங்களை கோழி குஞ்சுகளை போல் தன் ரக்கையில் வைத்து காப்பாற்றுவதற்கு எங்கள் அண்ணன் 72 வயதில் போராடி கொண்டிருக்கிறார். என் தாய்மாரே, நீங்கள் நெஞ்சில் கை வைத்து சொல்லுங்கள், இப்படி ஒரு ஆட்சியை எவனாவது தந்திருக்கிறானா? எவனாவது அதற்கு தகுதி இருக்கிறதா? அவ்வளவு செஞ்சோம். புரிஞ்சு இதே எடப்பாடி பழனிசாமி இருந்திருந்தான்னா இந்நேரம் உங்களை அடமானம் வச்சுட்டு அவன் சொன்னான்ல, இந்தி படிச்சாதான் 5000 தரேன் 10,000 கோடி தரேன்னு. உடனே காலில் விழுந்து நரேந்திர மோடி நாக்கில் செருப்பை நக்கிட்டு வாங்கிட்டு வந்துருப்பான். ஒரு மாவீரனை ஓட்டு போட்டு தேர்ந்தெடுத்ததுனால எங்க அண்ணன் தளபதி சொல்றார், நீ 5000 கோடி அல்ல, 10,000 கோடி அல்ல, இந்தி படித்தால் தான் தருவாய் என்றால் அந்த 10,000 கோடி என் மயிருக்கு சமம் என்று சொன்ன ஒரு முதலமைச்சர் இந்தியாவில் எங்கள் அண்ணன் முதலமைச்சர். 8 ஸ்டேட்டை ஒன்னா கூட்டியிருக்கார். 8 ஸ்டேட்டை ஒன்னா கூட்டியிருக்கார். போன பார்லிமெண்ட் தேர்தல் நடந்ததில்ல, தமிழ்நாடு பாண்டிச்சேரி சேர்த்து 40 நம்ம அடிச்சோம். கேரளாலையாவது ஒரு நடிகன் உள்ள வந்துட்டான். அவனை உள்ள விடாத கட்சி திமுக, அண்ணன் தளபதி. எத்தனையோ.